இவையோடு மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. நான் இப்பொழுது நம்முடைய சேனலை பற்றி தொடர்ந்து ஒவ்வொரு காணொலியிலும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பதற்கு சில காரணங்கள் இருக்கிறது அன்பு உறவுகளே. நம்முடைய சேனலை லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமலேயே பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இப்பொழுது நான் சொன்ன பிறகு நம்முடைய சேனலை அதிகமான மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் மட்டும்தான் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். நான் நம்முடைய சேனலை பற்றி முதலில் அரை நிமிடம் பேசுவதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் நம்முடைய சேனல் தமிழகத்தில் பெரும்பாலான மக்களை சென்றடைய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டும். செய்து கொண்டவர்கள் தொடர்ந்து காணொலி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். ஏனென்றால் உங்களுடைய கருத்து தான் என்னை மேலும் ஊக்கப்படுத்தி பல காணொலிகளை, தமிழகத்தில் நடக்கின்ற பல அநீதிகளை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிகழ்கின்ற குற்றங்களை, தமிழ்நாட்டில் மண்ணின் குடிமக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை நம்மால் தொடர்ந்து பேச முடியும். அதனாலதான் நான் ஒவ்வொரு காணொலியிலையும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று தொடர்ந்து மேற்கோள் காட்டி வருகிறேன். சில திராவிட அடிமைகள் குரலற்றவர்களின் குரலாக அப்படின்னு சொல்லிட்டு குரல் உள்ளவர்களை நெரிக்கின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அப்படியல்ல, உண்மையிலேயே குரலற்றவர்களின் குரலாக நாம் தான் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லுவோம். இந்த காணொலி மிக முக்கியமான காணொலி. இந்த காணொலியில் வடிவேலுக்கும் விஜயகாந்துக்கும் நடந்த சில பிரச்சனைகள், அதே போன்று இன்று வடிவேலை பற்றி நாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். வடிவேலை பற்றி ஏன் வடிவேல் விஜயகாந்த் அவர்களின் இறப்பில் கலந்து கொள்ளவில்லை என்று நாம் தொடர்ந்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம். பெரும்பாலான சமூக ஊடகங்களில் இன்னும் ஓயாத குரலாக ஒலித்துக் கொண்டிருப்பது வடிவேல் செய்தது நியாயமா? வடிவேல் எவ்வளவு பெரிய அயோக்கியன், வடிவேல் எவ்வளவு பெரிய குற்றத்தை செய்திருக்கிறார். வடிவேல் விஜயகாந்தை வளர்த்து விட்டவர் தானே தவிர ஒருபோதும் வடிவேல் வளரக்கூடாது என்று எண்ணியதில்லை விஜயகாந்த். அப்படிப்பட்ட ஒரு மனிதரின் இறப்பு கடைசி தருணத்தில், கடைசி பயணத்தில் லட்சக்கணக்கான அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் கலந்து கொண்டார்கள். எம்ஜிஆருக்கு பிறகு, கருணாநிதிக்கு பிறகு, ஜெயலலிதாவிற்கு பிறகு விஜயகாந்துக்குத்தான் அப்படி ஒரு கூட்டம் தமிழகத்தில் கூடியது, சென்னையை மிரள வைத்தது. விஜயகாந்தின் இறுதி ஊர்வலத்திற்கு வந்த கூட்டம் என்று இன்று வரையில், ஏனென்றால் விஜயகாந்த் அவர்கள் இருபத்தி எட்டாம் தேதி இயற்கை எழுதினார், இன்று நான்காம் தேதி, இன்று வரையிலும் தொடர்ந்து மக்கள் பேசிக் கொண்டிருப்பது இந்த செய்தியைத்தான். இப்படி இருக்கும் பொழுது வடிவேலை பற்றி கேட்கின்ற அத்தனை ஊடகவியலாளர்களும் அத்தனை பத்திரிகை நிருபர்களும் அத்தனை ஊடக நெறியாளர்களும் விஜயகாந்த் அவர்களால் வாழ்வு பெற்ற விஜயகாந்தை தவிர்த்து இருபத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது எங்கே இருக்கிறார்கள்? யாராவது கேள்வி எழுப்பினார்களா? எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் விஜயகாந்துடைய இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டார்கள் என்று யாராவது கேள்வி எழுப்பியிருக்கிறார்களா? இரண்டாயிரத்தி ஐந்தில் வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் அரசியல் கட்சியை துவங்குகிறார். இரண்டாயிரத்தி ஆறில் முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறார் விஜயகாந்த் அவர்கள். இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் விஜயகாந்த் அவர்கள் தனித்து போட்டியிடுகிறார். அந்த தேர்தலில் விஜயகாந்த் பெற்ற வாக்கு எட்டு புள்ளி நான்கு விழுக்காடு. அதுதான் விஜயகாந்த் தொடங்கிய தேமுதிகவிற்கு முதல் சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் தேமுதிக பெற்ற வாக்கு எட்டு புள்ளி நான்கு சதவிகிதம் வாக்கை பெறுகிறது தேமுதிக. ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேமுதிகவில் வெற்றி பெறுகிறார், அவர் விஜயகாந்த். விருத்தாச்சலம் தொகுதியில் வெற்றி பெற்றார். அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டையாக இருந்தது விருத்தாச்சலம். அந்த நேரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது விஜயகாந்த் அவர்களின் வெற்றி. அதன் பிறகு விஜயகாந்த் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் தனித்து நிற்கிறார். முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் விஜயகாந்த் அவர்கள் தனித்து களம் காணுகிறார். இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் விஜயகாந்த் அவர்கள் பெற்ற வாக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு. இதுதான் விஜயகாந்த் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் அதே தேர்தல் தான் மிகப்பெரிய இரக்கத்தையும் விஜயகாந்துக்கு கொடுத்த தேர்தல் என்றால் மாற்று கருத்தில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் விஜயகாந்த் அவர்கள் ஒரு வாக்கு வங்கி தனக்கென்று இருக்கிறது என்று நிரூபித்து விட்டார். அந்த வாக்கு வங்கி திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் உறுத்தலை ஏற்படுத்தியது. ஏற்கனவே தொண்ணூத்தி ஆறில் பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக போட்டியிட்டு அந்த நேரத்தில் எட்டு விழுக்காடு வாக்கை பெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சி தொண்ணூத்தி ஆறில் பெற்ற எட்டு விழுக்காடு வாக்குதான் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் தமிழ்நாட்டில் முதல் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இயக்கம்.
உடனடியாக திமுகவும் அதிமுகவும் ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். ஒன்று நீங்கள், இல்லை என்றால் நான். பாமக தனியாக நிற்கக்கூடாது. பாமக இனி தனியாக நின்றால் நமக்கு இருவருக்கும் ஆபத்து என்பதை அப்போது இருந்த ஜெயலலிதாவும் கருணாநிதியும் உணர்ந்து கொண்டார்கள். உடனடியாக தைலாபுரம் தோட்டத்திற்கு படையெடுத்தார்கள். கடைசியாக சென்னையில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் அலுவலகத்திற்கு ஜெயலலிதா அவர்கள் நேரடியாக சென்று மருத்துவர் ஐயாவை சந்திக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தது. இங்குதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சறுக்கல் ஏற்பட்ட முதல் தேர்தல் அது. ஏனென்றால் எட்டு விழுக்காடு வாக்கு இருந்தது. திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் எதிராக தனியாக ஒரு சக்தி உருவாகிவிட்டது. இந்த சக்தியை வளரவிடக்கூடாது என்பதில் திமுகவும் அதிமுகவும் உறுதியாக இருந்தார்கள். அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி அங்கு விழுந்தது. அதிமுகவின் கூட்டணியில் சேர்ந்து முதல் முறையாக நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றது பாட்டாளி மக்கள் கட்சி. அதே திட்டத்தை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி பதினொன்றில் விஜயகாந்திடம் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்கு இருக்கிறது. இந்த வாக்கு ஒருவேளை பதினைந்து விழுக்காடாக மாறுகின்ற சூழல் வந்தால் தமிழ்நாட்டில் ஒன்று திமுக அல்லது அதிமுக இரண்டில் ஒரு இயக்கம் வெளியேறக்கூடும் அதிகாரத்தில் இருந்து. ஆளும் கட்சி, எதிர்கட்சி, இந்த இரண்டு இடத்திலும் திமுக அல்லது அதிமுக, இந்த இரண்டு இயக்கங்கள் தான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முதல் முறையாக விஜயகாந்த் அவர்கள் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்கை பெற்றுவிட்டார். அந்த பத்து புள்ளி ஐந்து என்பது பதினைந்து விழுக்காடாக மாறுகின்ற பட்சத்தில் பல தொகுதிகளை அந்த இயக்கம் கைப்பற்றக்கூடும். அப்படி ஒரு நிலை வந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா எப்படி ஆட்சியை பிடித்தாரோ அதுபோன்று தமிழகத்தில் தேமுதிக மாறக்கூடும் என்பதை இந்த அதிமுகவும் திமுகவும் கணித்து விட்டார்கள். அதன் அடிப்படையில் தான் தேமுதிகவை வீழ்த்துவதற்கான வியூகங்களை வகுத்து இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதாவின் வலையில் விழ வைத்தார்கள் விஜயகாந்தை. விஜயகாந்த் விழுந்த இடம் அங்குதான். அதன் பிறகு தேமுதிகவிற்கும் அதிமுகவிற்கும் ஒரு கூட்டணி உடன்பாடு ஏற்படுகிறது. அந்த கூட்டணி உடன்பாட்டில் தேமுதிகவிற்கு நாற்பத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்படுகிறது. அந்த நாற்பத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளில் தேமுதிக இருபத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெறுகிறது. அந்த இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்ற தேமுதிக தமிழ்நாட்டில் முதல் முறையாக திமுகவை வெளியேற்றி எதிர்க்கட்சியாக விஜயகாந்த் அவர்கள் சட்டமன்றத்தில் அமர்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சியை பிடித்த பிறகு திமுக முதல் முறையாக ஆளும் கட்சியாகவும் இல்லை, எதிர்கட்சியாகவும் இல்லை, அந்த நிலைக்கு தள்ளப்பட்டது விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சியாக அமர்ந்த போது இரண்டாயிரத்தி பதினொன்றில் தான் தமிழக சட்டமன்றத்தில் இந்த ஒரு சம்பவம் நடந்தது.
இதுவெல்லாம் திமுகவின் கண்ணு முன்னாடி வந்து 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 போய்கிட்டே இருக்குது கருணாநிதி முன்னாடி. இரண்டாயிரத்தி பதினொன்றில் திமுகவிற்கு ஏற்பட்ட இந்த வீழ்ச்சியை திமுகவால் சகித்து கொள்ள முடியவில்லை. இரண்டாயிரத்தி பதினாறிலாவது நாம் மீண்டும் ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு பணி செய்தது திமுக. அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக சட்டமன்றத்தில் அமர்ந்த விஜயகாந்த் அவர்கள், தொடர்ந்து விஜயகாந்த் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் சட்டமன்றத்தில் ஒரு சுமூகமான அணுகுமுறைகள் நடக்கவில்லை. சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி பொறுப்பிலே இருந்த விஜயகாந்த் அவர்கள் பால் விலை உயர்வு போன்ற சில விலைவாசி உயர்வுகளை தமிழக அரசு ஏற்படுத்தியதால் எதிர்க்கட்சி பொறுப்பிலே இருக்கின்ற விஜயகாந்த் அவர்கள் சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்புகிறார் ஜெயலலிதாவை நோக்கி. ஜெயலலிதாவை நோக்கி விஜயகாந்த் அவர்கள் கேள்வி எழுப்பிய போது மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு பேசிய விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய நாக்கை மடித்து கோபமாக பேசிய அந்த நிகழ்வு ஜெயலலிதா அவர்களை மிகவும் கோபத்தின் உச்சிக்கே எடுத்து சென்றது. ஜெயலலிதா அவர்கள் விஜயகாந்தின் அந்த செயலை கண்டு மிகவும் கோபப்பட்டார். நாமே இவர்களை கொண்டு வந்து சட்டமன்றத்தில் அமர்த்தி இன்று நமக்கு எதிராகவே இவர்கள் இந்த அளவிற்கு பேசுகிறார்களே, இவர்களை முதலில் இந்த இடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று ஜெயலலிதா முடிவு செய்தார். கருணாநிதி மட்டும்தான் குள்ளநரியா என்ன? ஜெயலலிதாவும் ஒரு பெண் குள்ளநரிதான். ஆனால் ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லாத நிலையில் தமிழக சட்டமன்றம் கிடந்தது. காடுவெட்டி குரு அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் சட்டமன்றத்தில் அரை மணி நேரம் விவாதம் நடந்த வரலாறுகள் எல்லாம் உண்டு. ஆனால் அதன் பிறகு விஜயகாந்தின் குரல் சட்டமன்றத்தில் ஒலித்ததை ஜெயலலிதா அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதன் பிறகு ஜெயலலிதா எடுத்த முடிவுகள் தான் ஒவ்வொன்றும் விஜயகாந்தின் வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. அந்த இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களில் விஜயகாந்தை தவிர்த்து இருபத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர், அந்த இருபத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களில் முதல் முறையாக இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயலலிதா அவர்களை போயஸ் தோட்டத்தில் போய் சந்திக்கிறாங்க. அந்த இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருன்னு பார்த்தா, மதுரை மத்திய தொகுதியிலே வெற்றி பெற்ற சுந்தரராஜன் அவர்களும் திட்டக்குடி தொகுதியிலே வெற்றி பெற்ற தமிழழகன் அவர்களும் முதலில் ஜெயலலிதா அவர்களை போயஸ் தோட்டத்தில் போய் சந்திக்கிறாங்க. இந்த தகவல் விஜயகாந்துக்கு தெரிந்தவுடன் விஜயகாந்த் அவர்கள் பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாகிறார். சட்டமன்றத்தில் ஜெயலலிதாவுக்கு எதிராக ஒரு எதிர்க்கட்சி தலைவராக நாம் நியாயமான முறையில் சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பி வருகிறோம். ஆனால் இவர்கள் நம்மையும் மீறி நமக்கு தெரியாமலேயே ஜெயலலிதா அவர்களை சந்திக்கிறாரே அப்படின்னு உடனடியாக அந்த இருவரையும் அழைத்து விஜயகாந்த் அவர்கள் கண்டிக்கிறார்.
ஆனால் அவர்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்றால், தொகுதியின் நலத்திட்டத்திற்காக முதலமைச்சரை நாங்கள் சந்தித்தோம், அதற்கு நாங்கள் யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்று விஜயகாந்திடம் சொன்னதாக தெரிகிறது. இதன் பிறகு விஜயகாந்த் அவர்கள் மிகவும் மன வருத்தத்திற்கு ஆளானதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பிறகு சில நாட்களில் தேமுதிகவிலிருந்து எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் விலகி மதுரை மத்திய தொகுதி எம்எல்ஏ சுந்தரராஜன், அதே போன்று திட்டக்குடி எம்எல்ஏ தமிழழகன் உட்பட எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தேமுதிகவிலிருந்து விலகி நேரடியாக ஜெயலலிதாவை சென்று சந்திக்கிறார். ஜெயலலிதாவை சந்தித்த பிறகும் இவர்கள் தேமுதிகவிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை. அப்படி டிஸ்குவாலிஃபை ஆச்சுன்னா, தகுதி இழப்பு நடந்து போச்சுன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக வந்துருவார். அதற்கு இடம் கொடுக்க கூடாது. விஜயகாந்த் அவர்களையே வைத்துக் கொண்டு, இவர்களை அதிமுகவின் ஆதரவு எம்எல்ஏக்களாக வைத்துக் கொண்டு ஐந்து ஆண்டுகளுக்கு நாம் இந்த சட்டமன்றத்தை நடத்திவிட வேண்டும் என்று ஜெயலலிதா அவர்கள் முடிவு செய்தார். விஜயகாந்த் அவர்களுக்கு சட்டமன்றத்தில் முதல் தடையை போட்டவர் ஜெயலலிதா. அதன் பிறகு இந்த எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் இரண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி மாதத்துல சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்யறாங்க. அதன் பிறகு விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் தகுதியை இழக்கிறார். இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு விஜயகாந்த் அவர்களின் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் சோதனைகளே. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் விஜயகாந்த் அவர்கள் திமுகவின் கூட்டணியில் தான் சேரப்போகிறார் என்று ஒரு பலமான குரல் எழுந்தது. இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக மூன்றாவது அணியில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிற்கிறார். அதே தேர்தலில் ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் மக்கள் நல கூட்டணி. இந்த மக்கள் நல கூட்டணியில் விஜயகாந்த் சேர்வார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. கருணாநிதி அவர்கள் பழம் நழுவி பாலில் விழும் என்று எதிர்பார்த்து வாயை திறந்தவர் மூடாமல் காத்திருந்தார். ஆனால் அந்த பழம் போயிட்டு மக்கள் நல கூட்டணியில் விழுந்து போய் கடைசியில் விஜயகாந்த் அவர்களுடைய பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்கு வெறும் இரண்டு விழுக்காடு வாக்காக மக்கள் நல கூட்டணியில் அவருடைய அரசியல் விழுந்து விட்டது. இருபத்தி ஒன்பது சட்டம் இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களோடு இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வரையில் கெத்தாக சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை முற்றிலுமாக முடித்தது ஜெயலலிதாவும் கருணாநிதியும் தான். இந்த இடத்தில் கருணாநிதி எப்படி வந்தார் என்ற கேள்வி கேட்கக்கூடாது. விஜயகாந்தை வீழ்த்துவதற்கு முதலில் வியூகம் வகுத்தது திமுக தான், கருணாநிதி அவர்கள் தான். இரண்டாயிரத்தி ஐந்தில் அவர் கட்சி ஆரம்பித்து இரண்டாயிரத்தி ஆறில் சட்டமன்றத்தில் போட்டியிட்டு முதல் சட்டமன்ற உறுப்பினராக விஜயகாந்த் வெற்றி பெற்று எட்டு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகள் பெற்றதை அறிந்த உடனடியாக இரண்டாயிரத்தி ஏழில் சென்னையில் அவருடைய திருமண மண்டபத்தை இடித்து தள்ளியது கருணாநிதி அவர்கள்தான். கருணாநிதி அவர்கள்தான் முதன் முதலில் விஜயகாந்துடைய திருமண மண்டபத்தை இடித்து விஜயகாந்தின் நெஞ்சி மேலையும் குத்தியது. விஜயகாந்த் மனமுடிந்து போனதுக்கு இதுவெல்லாம் ஒரு காரணம். இப்பொழுது ஒரு வழியாக விஜயகாந்துடைய பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்கை இரண்டு விழுக்காடு வாக்காக இரண்டாயிரத்தி பதினாறில் திமுகவும் அதிமுகவும் சேர்த்து சரித்து விட்டார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி அந்த தேர்தலில் ஆறு விழுக்காடு வாக்கு பெற்றது. மக்கள் நல கூட்டணி, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, விஜயகாந்த் ஐந்து கட்சிகள் கூட்டணி அமைத்து அந்த ஐந்து கட்சிகளும் சேர்ந்து பெற்ற வாக்குகள் ஐந்து விழுக்காடு. பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக நின்று அந்த தேர்தலில் பெற்ற வாக்குகள் ஆறு விழுக்காடு. பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டில் இருந்த விஜயகாந்தின் வாக்கு வங்கி இரண்டு விழுக்காட்டில் வந்து விழுந்து விட்டது. விஜயகாந்தின் அரசியல் வாழ்க்கை அத்தோடு முடிந்தது. அதன் பிறகு அவர்கள் இதுவரையில் ஒரு தேர்தலிலும் வெற்றி பெற முடியவில்லை. இரண்டாயிரத்தி பதினாறு, அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், எந்த தேர்தலிலையும் ஒரு தொகுதியில கூட அவர்களால வெற்றி பெற முடியல. தேமுதிகவின் வாக்கு வங்கி இரண்டு விழுக்காட்டிற்கும் கீழாக குறைந்து விட்டது. திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் எதிராக வலுவாக தமிழகத்தில் உயர்ந்த ஒரு இயக்கத்தை எப்படி சரித்தார்கள் பார்த்தீர்களா? விஜயகாந்தை தவிர்த்து இருபத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது எங்கே இருக்கிறார்கள்? பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுதும் தேமுதிகவில் தான் இருக்கிறார்கள். அந்த பத்து அந்த பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தா, Virugambakkam Parthasarathy, Tirukkoyilur Venkatesan, Chengalpattu Murugesan, Thiruverumbur Senthilkumar, Sholinghur P R Manohar, Gangavalli Subha, Panruti Sivakozhundhu, Salem வடக்கு அழகாபுரம் மோகன்ராஜ், சென்னை எக்மோர் நல்ல தம்பி, இவர்கள் இப்பொழுதும் தேமுதிகவில் தான் இருக்கிறார்கள். அதே போன்று அதிமுகவில் எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த எட்டு பேர் யார் யார் அப்படின்னு பார்த்தா, ராதாபுரம் மைக்கேல் ராயப்பன், விருதுநகர் மாக்காய் பாண்டியராஜன், மதுரை மத்தி சுந்தர்ராஜன், ஆலந்தூர் பண்ருட்டி ராமச்சந்திரன், ஆரணி பாபு முருகவேல், திட்டக்குடி தமிழழகன், சேந்தமங்கலம் சாந்தி, செங்கம் சுரேஷ், இவர்களெல்லாம் இப்பொழுது அதிமுகவில் இருக்கிறார்கள். இவர்களை தவிர்த்து திமுகவில் ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து விட்டார்கள். அந்த ஆறு பேர் யாருன்னு பார்த்தா, Chandrakumar, S R Parthiban, Gummidipoondi C H Sekar, Mayiladuthurai Arun Selvan, Virudhachalam Muthukumar, Sulur Dinakaran, இவர்களெல்லாம் திமுகவில் இணைந்து விட்டார்கள். எஸ் ஆர் பார்த்திபன் இப்பொழுது சேலம் பாராளுமன்ற தொகுதியில் எம்பியாக இருக்கிறார். அதே போன்று சந்திரகுமார் அவர்கள் தேர்தல் பணிக்குழு உறுப்பினராக இருக்கிறார் திமுகவில். இவர்களை தவிர்த்து பிஜேபியில் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் அமமுகவில் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். தேமுதிகவில் வெற்றி பெற்று விஜயகாந்த் அவர்களால் வாழ்வு பெற்ற இவர்களெல்லாம் ஒருவர் கூட விஜயகாந்த் அவர்களின் இறப்பில் கலந்து கொள்ளவில்லை. பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தேமுதிகவில் இருக்கிறார்கள், அவர்கள் கலந்து கொண்டார்கள். ஆனால் அதிமுகவில் இருக்கின்ற எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் திமுகவில் இருக்கின்ற ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களும் பிஜேபியில் இருக்கின்ற இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் அமமுகவில் இருக்கின்ற இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் விஜயகாந்த் அவர்களுடைய இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் இவர்களை பற்றி ஒரே ஒரு பத்திரிகையாளர்களோ ஒரே ஒரு ஊடக நெறியாளர்களோ ஒரே ஒரு சமூக வலைதளங்களில் கூட பேசவில்லையே, ஏன் என்ற கேள்வியை தான் நான் கேட்கிறேன். வடிவேல் அவர்கள் விஜயகாந்திடம் அடி வாங்கியவர். வடிவேல் அவர்கள் விஜயகாந்திடம் அடி வாங்கியவர். அதனால் அவருக்கு தன்மானம் இடிக்கிறது ஒன்று. இரண்டாவது, எந்த தவறும் செய்யாத தமிழகத்தின் உச்ச நடிகராக இருக்கின்ற விஜய் அவர்கள் விஜயகாந்தின் இறப்பில் கலந்து கொண்ட போது அவருக்கு நடந்த அந்த அநாகரிக செயலையும் நம்ம பார்க்கிறோம். அப்பொழுது விஜய் அவர்களுக்கே இப்படி ஒரு அவமரியாதை நிகழ்த்திய விஜயகாந்தின் அந்த ரசிகர்கள் ஒருவேளை வடிவேல் அந்த இடத்திற்கு வந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? இப்படி ஒரு கேள்வியும் இருக்கிறது இல்லையா? ஆனால் வடிவேல் அவர்கள் வரவில்லை என்பது பெரிய பொருட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஒரு நடிகர், விஜயகாந்த் அவர்களால் வாழ்வு பெற்றவர் என்று நாம் சொல்லுகிறோம். ஆரம்ப காலத்தில் விஜயகாந்த் அவர்கள் நூறுக்கணக்கான பேரை வந்துட்டு திரைத்துறையில கைதூக்கி விட்டிருக்கிறார். அதில் வடிவேலும் ஒருவர். விஜயகாந்த் அவர்களால் அரசியல் பிரவேசம் எடுத்து இன்று பெருவாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த தில்லாலங்கடி சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் ஒருவர் கூட வந்து எட்டி பார்க்கலையே, ஏன்னு ஒருத்தர் கூட கேட்கலையே. அந்த ஆதங்கம் எனக்குள் இருந்தது. அதனால நான் கேட்டேன். விஜயகாந்த் அவர்கள் சினிமா அரசியல் இரண்டையும் தாண்டி ஒரு நல்ல மனிதாபிமானம் உள்ள ஒரு நல்ல மனிதராக தமிழகத்தில் வாழ்ந்திருக்கிறார். அதனால்தான் விஜயகாந்த் அவர்களை அவர் இறந்து ஒரு வாரம் ஆன பிறகும் கூட இன்றும் விஜயகாந்த் அவர்களுடைய பேச்சு இன்னும் அடங்கவில்லை. தொடர்ந்து விஜயகாந்துடைய குரல் மக்கள் மத்தியில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு நல்ல மனிதாபிமானம் உள்ள ஒரு நல்ல மனிதரை இந்த தமிழகம் இழந்து விட்டது என்பது மட்டும் நமக்கு நன்றாக தெரிகிறது. ஆனால் விஜயகாந்த் அவர்களால் வாழ்வு பெற்ற எல்லோருமே விஜயகாந்த் அவர்களை புறமுதுகில் குத்தி இருக்கிறார்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.